அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபைதனிலே, உன்னத சபைதனிலே, உத்தம சபைதனிலே, சத்திய வழிதனிலே நித்தமும் நடைபோடுகின்ற நித்திய மகா தெய்வீக தேவலோக சித்தர்கள் குழுமி இருந்து சிவத்தை சிவத்தை வணங்கி நிற்கின்ற சிவ கைலாய திருநிலைகள் தொடர்கின்ற திருப்பணிகள் தொடர்கின்ற நல்ல அனுக்கிரகம் தொடர்கின்ற நல்ல ஆசீர்வாதம் தொடர்கின்ற அண்டத்தை ஆளும் சபையாகவும் அகில லோகங்களில் இருந்து அத்துணை ஆற்றல்கள் வந்து அற்புதமாக வலம் வந்து வணங்கி நிற்கின்ற உயர் உன்னத உத்தம மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற சிவமகா சித்த சபையிலே அற்புதமாக யுகங்கள் தாண்டி ஆட்சி நிலைதனை தன் கரங்களிலே பெற்று அற்புதமாக பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட முடிசூடி அமர்ந்திட்ட அத்தகைய முருகனின் திருமுருகனின் திருக்குமரனின் கந்தனின் கடம்பனின் கதிர்வேலனின் உயர் உன்னத உத்தம கணங்களின் திருவடிகளை எல்லாம் பணிந்து திரு சித்தர்களை எல்லாம் பணிந்து அற்புதமான தவக்கோலம் சிவக்கோலம் உயர்கோலம் உன்னத பெருங்கோலம் கண்டு அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமகனாரின் திருவடியை வணங்கி இரு வெறு நிலைகளும் ஒரு நிலையாய் அமர்ந்து உயர்வான சபையினிலே உத்தம சபைதனிலே குறுக்காகவும் நேராகவும் அற்புதமாக அத்தகைய சின்னங்களை அணிந்து உயர்வாக உன்னதமாக அத்தகைய இரு நிலைகளும் ஒரு நிலையாக கொண்டு உத்தம நிலைகளையெல்லாம் ஒரு நிலையாக கொண்டு உயர் பிரபஞ்ச நிலைகளையெல்லாம் ஒரு நிலையாக கொண்டு உயர் மாற்றம் காண உன்னத மாற்றம் காண உயர் யுக மாற்றம் காண உயர் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற அத்துணை சித்தர்களின் திருவடி பணிந்து அகத்தியம் எனும் அற்புதமான அருள் ஆனந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த மகா ஆனந்த மகா உன்னத உயர் திருவடியிலே உயர் சித்த கணங்களின் அற்புதமான தேவகணங்களின் கணங்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஓர் ஓர் நிலையாக ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத நாமத்தை சபையை வடிவமைத்து அமர்ந்திட்ட அத்துணை நிலைகளையும் வணங்கி உயர் சபையை தன் நெற்றி பொட்டிலே சுழிமுனையிலே வைத்து அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நாயகனை வணங்கி அத்துணை சித்த பெருமக்களையும் வணங்கி சஷ்டி நாயகனுக்கு அற்புதமான அத்தகைய மகா நிகழ்வினை நிகழ்த்த வந்து மாமன்னனாய் அமர்ந்திட்ட அற்புதமான அத்தகைய குகனுக்கு நடந்திட்ட நல் நிகழ்வுகள் நல் அபிஷேக நல் நெய்வேத்திய நல் தவ நிகழ்வுகள் தொட இருக்கின்ற உன்னதமான உயர் தருணத்திலே அத்தகைய பஞ்ச பூதங்களில் ஒரு பூதம் கிளர்த்தெழுந்து அற்புதமாக அத்தகைய நல் பூமி சுபிட்சம் கண்டு நல் நல் அபிஷேக நிலைகளுடனே அத்தகைய நிலைகளும் ஒன்றாக இணைந்து உயர் அபிஷேகமாக உத்தம உயர் புனித நதிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து உயர் புண்ணிய கங்கையாக வழங்கிட்ட அபிஷேக நிலங்களையும் ஒருங்கே ஒரு சார ஒருமித்தமாய் அத்துணை கலங்களுக்கும் சமர்ப்பணம் செய்து மகிழ்ந்து அடிபணிந்து அகத்தியத்திடம் இங்கு இங்கு சபை நாடி சபை தேடி சபையின் உன்னத உயர் நிலை நோக்கி வந்திருக்கின்ற அற்புதமான சீடர்கள் சூட்சமத்திலே கோடான கோடி சீடர்கள் அமர்ந்த போதும் அற்புதமாக இயல்பிலே இத்தகைய கலியுகத்திலே இத்தகைய பூலோகத்திலே வந்து தொடர்பாளராக வந்து அமர்ந்திட்ட அற்புதமான சீடர்கள் தவம் காணும் தலம் அதை இத்தலத்திலே இருந்து இணைதளமாக இருக்கின்ற அற்புதமான அத்தகைய சிவ மகா பிரபஞ்ச சிவசித்த பிரபஞ்ச யுகமாற்றம் செய்ய வந்த யுக கூரையாய் யுகமாற்றம் செய்ய வந்த பிரபஞ்ச கூரையாகிய திரு செந்திலகத்திலே அமர்ந்திருக்கின்ற திரு முருகனின் காலடியிலே அமர்ந்து தவங்கான அனுமதி நல்கி வேண்டி உயர்வாக உன்னத திருவடி வணங்கி நிற்கின்றோம். அருநூல் திறந்து பெருநூல் திறந்து பெருமகா நூல் திறந்து உத்தம உயர் நூல் திறந்து சத்திய நூல் திறந்து பிரபஞ்ச ரகசியத்தை திறந்து சிவமெனும் பேராற்றலை திறந்து பெருமிதமான பேராற்றல் மிக்க பெருநூலிலே இருந்து சிவமாக அமர்ந்து சிவப்பிரபஞ்சமாக இருந்து அனுமதி நல்கிட அற்புதமான ஆசானை அருள் கருணை வடிவத்தை சிவசித்த மகா கருணை வடிவத்தை அன்பின் ரூபத்தை அகத்தியத்தை வருக வருக என வருக வருக என திருமுருகனின் திரு தாழ் பணிந்து திருவடி பணிந்து அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக.
அத்துணை லோகங்களின் ஆற்றல் முகங்களையெல்லாம் அருமுகமாய் கொண்டவன் ஒருமுகம் திருமுகமாய் அமர்ந்த பிரபஞ்ச மகா சபை முகமதிலே ஏற்றம் கொண்டு நடந்தேறிய சஷ்டி திதி பெருவிழா திதி தொடங்கும் முன் திதி தொடங்கும் முன் தொடங்கும் பிரபஞ்ச கோமாதா பூஜைதனுக்கு திதிதனை மாற்றிக் கொடுத்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியம் யாம் வந்த ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் நிகழா பெருநிகழ்வுதனை பிரபஞ்ச மகா சபைதனிலே நிகழ்த்தி காட்டும் சிவத்தின் திருவடியில் நடந்தேறிய சஷ்டி பெருவிழா உரைத்தவாறு பஞ்சபூதத்தின் ஓர் நிலை நின்ற ஆண்ட அற்புத தருணம் இது. ஏற்றம் கொண்டு தளமதில் இருந்த நீரினையும் தாரை வார்த்து கொடுத்திட்ட அற்புத அபிடேக நிகழ்வுதனை கண்ட சபையாய் அச்சபைதனை கொண்ட ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் சஷ்டி சம்கார நாயகனின் ஆசிகளை வழங்கி ஆற்றல் பொங்கும் திருச்சிவகூரை தலமதிலே ஈடு இணையில்லா ஆற்றலெல்லாம் சுழல் முறையில் தவம் இருக்கும் சிவகூரை தலமதில் திருச்செந்திலகமதில் ஏற்றம் கொண்டு அவன் அமர்ந்து தென் திசை நோக்கி தவம் காணும் தலமதில் ஆறு ஆறு அடி இடைவெளி சுற்றிலும் விட்டு அவனை சுற்றிலும் ஆங்காங்கு தவத்தில் அமர அகத்தியன் யாம் சிவமகா வாலை சித்தனின் பேராற்றலுக்குள் இருந்து வழங்கும் அனுமதியாய் நல் நிலை கொண்ட ஆசியாக வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. பேரண்ட சபையிலே பெருமிதமாக அமர்ந்திட்ட அற்புதமான பேராசானே, பெரும் கருணை வடிவமே, அகத்தியமே ஜெகத்தியமே சிவமே சித்த பேராற்றலை போற்றி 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 என உயர் ஆற்றல்களையாம் உன்னத வடிவமாக அகத்தியம் எனும் அற்புத மடியமாக கொண்டு அமர்ந்திட்ட அகத்தீசனே அகத்தீசனே அகத்தியமே ஜெயம் என திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தீசாய நமோ நமக. நமோ நமக.